வணக்கம். இன்னைக்கு நாம வள்ளலாரோட சுத்த சன்மார்க்க தகுதிகள் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். உங்ககிட்ட இருக்கிற குறிப்புகளை வச்சு இத அலசலான்னு இருக்கேன். அதாவது யார் இதுக்கு தகுதியானவங்க, என்னென்ன தேவை, என்ன கிடைக்கும், இதெல்லாம் பார்க்கலாம். சரி, அப்ப முதல்ல இந்த சுத்த சன்மார்க்க பாதைக்கு முக்கியமா என்ன தடைகள் இருக்குன்னு Vallalar சொல்றாரு. சமயம், மதம் இதெல்லாம் முழுசா விட்டுடணும்னு சொல்றாரே.
ஆமாம், அதுதான் முதல் படி. பாத்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம கிட்ட சில கோட்பாடுகள், பற்றுகள் எல்லாம் இருக்கும் இல்லையா, சமயம் மதம் சார்ந்து. அதையெல்லாம் விட்டு விலகுனாதான் எந்த சார்பும் இல்லாத ஒரு தூய பாதைக்குள்ள, அதாவது இந்த சன்மார்க்க பாதைக்குள்ள நுழைய முடியும்னு அவர் சொல்றாரு. இது வந்து புதுசா உன்னை கத்துக்கிறதுக்கு முன்னாடி பழைய எண்ணங்களை கொஞ்சம் உரங்கட்டுற மாதிரி.
ஓ, சரி சரி. அப்போ அந்த பற்றுகளை விட்டா மட்டும் போதுமா, இல்ல தனிப்பட்ட குணங்கள் பத்தியும் ஏதாவது சொல்லிருக்கா? இப்போ காமம், குரோதம் இந்த மாதிரி உணர்வுகள் வந்தா அத ஞான அறிவால தடுக்கணும், அப்புறம் கொலை, புலால் சாப்பிடுறது இதையும் தவிர்க்கணும்னு சொல்றாங்களே.
ஆமா, சரியா சொன்னீங்க. இது ரொம்ப முக்கியம். இங்க வந்து அந்த ஞான அறிவு அப்படிங்கிற வார்த்தையை பாருங்க. வெறும் மனக்கட்டுப்பாட்டோட அடக்கிறது இல்ல, அந்த உணர்ச்சியோட தன்மைய ஆழமா புரிஞ்சுக்கணும். அந்த புரிதலோட அதை ஜெயிக்கிற அறிவை பயன்படுத்தணும். அது வெறும் அடக்குமுறை கிடையாது, ஒரு விழிப்புணர்வு நிலைன்னு சொல்லலாம். அதே மாதிரி கொல்லாமை, புலால் உண்ணாமை, இந்த அஹிம்சை வந்து அந்த பாதையோட தூய்மைக்கு ரொம்ப அடிப்படை.
அப்போ இது வெறும் கட்டுப்பாடா மட்டும் பார்க்காம ஒரு புரிதலோட வர மாற்றம்னு சொல்றீங்க.
சரி, இப்படிப்பட்ட தகுதிகளெல்லாம் கிடைச்சவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்னு Vallalar சொல்றாரு. மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் இதெல்லாம் தவிர்க்கலாம்னு சொல்றது கேட்கவே ஆச்சரியமா இருக்கே. ஆமா, உண்மைதான். அதுலயும் குறிப்பா கேவலாதிசார மரணம் தவிர்க்கப்படும் சொல்றாரு. அதாவது அகால மரணம், இயற்கைக்கு மாறான மரணம்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தவிர்க்கலாம்.
இது எப்படிங்க சாத்தியம்?
அதுக்கு அவர் சொல்ற வழி என்னன்னா, மனுஷங்க கிட்ட சில செயற்கையாகிய குணங்கள் இருக்கும். அதாவது நம்ம பழக்கத்தால வந்த தீய குணங்கள், எதிர்மறை எண்ணங்கள்னு வச்சுக்கலாம். இத வந்து நன்முயற்சியால், அதாவது தொடர்ந்து சரியான முயற்சி செஞ்சு தடுத்து நிறுத்தும் போது அந்த மரணத்தை தவிர்க்க முடியும்னு சொல்றாரு. இங்கே விடாமுயற்சியும் சரியான புரிதலும் ரொம்ப முக்கியம்.
அப்போ நம்மளோட முயற்சியால இயற்கையோட சில விதிகளை கூட மாத்த முடியுங்கிற மாதிரி இருக்கே இது. ரொம்ப ஆழமான கருத்து இது. சரி, அப்போ இந்த தகுதிகள் இல்லாதவங்க நிலைமை என்ன? இல்ல சும்மா காத்துட்டு இருக்கிறவங்க அவங்க நிலை என்ன?
அவங்களுக்கு வந்து மரணத்தை தவிர்க்க முடியாதுன்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. ஆனா இறையருள் வெளிப்படும் போது அவங்கவங்க தகுதி, பக்குவம் அதுக்கேத்த மாதிரி இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான சில இகலோக போகங்கள், அதாவது சில உலகியல் வசதிகள், இன்பங்கள் அதெல்லாம் ஓரளவு கிடைக்கலாம்.
ஆனா அதுல ஒரு எல்லை இருக்கு இல்லையா?
ஆமா, அதுதான் மிக முக்கியமான விஷயம். அவங்களுக்கு அந்த உயர்நிலை ஆன்மீக அனுபவங்கள், அதாவது ஞான சித்திகள், அந்த பேரின்ப நிலை, தெய்வீக ஆற்றல் இதெல்லாம் வந்து கிடைக்கவே கிடைக்காதுன்னு உறுதியா சொல்லிட்டாரு.
இது வந்து உலகியல் நன்மைகளுக்கும் இகலோகம், அந்த உயர் ஆன்மீக நன்மைகளுக்கும் பரலோகம் நடுவுல இருக்கிற பெரிய வித்தியாசத்தை காட்டுது. தகுதிக்கு ஏத்த மாதிரி தான் நிலைகள் அமையும், ஒரு படிநிலை இருக்கு அப்படிங்கறத இது தெளிவா சொல்லுது.
ஓகே. அப்போ மொத்தத்துல வள்ளலாரோட இந்த போதனைய பார்த்தா சுத்த சன்மார்க்கத்துக்கு தகுதி பெறணும்னா, ஒன்னு, சமய மத பற்றுகளை விடணும். ரெண்டாவது, காமம் கோபம் மாதிரி உணர்ச்சிகளை வெறும் அடக்காம ஞான அறிவோட கையாளணும். அப்புறம் அஹிம்சை, அதாவது கொலை, புலால் இதெல்லாம் தவிர்க்கணும்.
ஆமா, சரிதான். இப்படி செஞ்சா அதோட இறுதி பலனா மரணம், துன்பம் இதுல இருந்தெல்லாம் விடுதலை கிடைச்சு ஒரு உயர்நிலையை அடைய முடியும். இந்த தகுதிகள் இல்லைன்னா அந்த உயர்நிலை கிடைக்காது. உலகியல் இன்பங்களோட நின்றும் போகலாம்.
இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கூட்டிட்டு போகுது.
நிச்சயமா. நம்மளோட இயல்பான சில வரம்புகள், அப்புறம் பழக்கத்தால வர்ற அந்த செயற்கையாகிய குணங்கள், இதையெல்லாம் தாண்டி போகணும்னா அந்த ஞான அறிவும் நன்முயற்சியும் எவ்வளோ அவசியம்னு இது சொல்லுது. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, Vallalar சொல்ற அந்த செயற்கையாகிய குணங்கள் உங்க பார்வையில என்னவா இருக்கலாம்? அதை உங்க நன்முயற்சியால எப்படி தடுக்கலாம்? உங்க ஞான அறிவை வச்சு எப்படி ஜெயிக்கலாம்னு நீங்க சிந்திச்சு பார்க்கலாம்.